யாரோ பத்து பேர அடிச்சு டான் ஆனவன் இல்ல டா. நான் அடிச்ச பத்து பேரும் டான் தாண்டா. அந்த ஒரு முமெண்ட் தான். பதினான்கு வயது பையன் vaibhavsuryavanshi அடித்த செஞ்சுரி. எதிர் அணியின் பந்து வீச்சாளர்கள் அனைவரின் பந்துகளும் எல்லை கோட்டை தாண்டி தான் விழுந்தது. அப்படி ஒரு ஆட்டம் ஒட்டு மொத்த அணியும் அல்ல, எதிர் அணியும் சேர்ந்து பாராட்டிய ஒரு தருணம் நடந்தேறியது. நாங்க டேபிள் டாப்ல இருந்தவங்கடா, எங்களை ஏண்டா இந்த அடி அடிக்கீங்க. கடைசி ஓவர்களில் தடுமாறி வெற்றி பெற வேண்டிய மூன்று போட்டிகளில் தோல்வி அடைந்த ஆர் ஆர் இந்த போட்டியில் ரிவெஞ்ச் மோட் தான் வந்து இருப்பார்கள் போல. ஐபிஎல் நாற்பத்தேழாவது போட்டி ராஜஸ்தான் மற்றும் குஜராத் அணிகளுக்கு இடையே ராஜஸ்தானில் நடைபெற்றது. டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. என்னடா இது, சேசிங்கில் தொடர்ந்து தோல்வியை தழுவிய அணி இன்று வந்து பவுலிங் தேர்வு செய்கிறார்கள் என்று எல்லோருக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. முதலில் களம் இறங்கிய சாய் சுதர்சன் மற்றும் சுப்மன் கில் ராஜஸ்தான் அணி பந்துவீச்சாளர்களை அடித்து துவம்சம் செய்தனர். சாய் சுதர்சன் முப்பத்தொன்பது ரன்கள் எடுத்து அவுட். சுப்மன் கில் ஐம்பது பந்துகளில் எண்பத்து நான்கு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். ஜோஸ் பட்லர் இருபத்தாறு பந்துகளில் ஐம்பது ரன்கள் எடுத்தார். குஜராத் அணி இருபது ஓவர்களில் இருநூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தனர். இருநூறு ரன்கள் மேல் அடித்து வெற்றி பெறுவது என்பது கஷ்டம்தான். ராஜஸ்தான் அணி வெற்றி பெறுவார்களா என்று ரசிகர்கள் இருக்க, யசஸ்வி ஜஸ்வால் மற்றும் vaibhavsuryavanshi தொடக்க வீரர்களாக களம் இறங்கினர். இருவதும் சந்தித்த முதல் பந்தில் இருந்தே அடிதான். சிக்சர்களும் பவுண்டரிகளும் நாலாபுறமும் பறந்தன. கடந்த மூன்று போட்டிகளில் இல்லாத அளவு vaibhavsuryavanshi ஆட்டம் ருத்ர தாண்டவம் தான். சீனியர் பந்துவீச்சாளர்கள் என்றும் வெளிநாட்டு பந்துவீச்சாளர் என்றும் யாரையும் பார்க்கவில்லை. எல்லோரையும் சிக்சர்களால் மட்டுமே வரவேற்றார். பதினேழு பந்துகளில் ஐம்பது ரன்கள். அத்துடன் நிற்காமல் முப்பத்தைந்து பந்துகளில் நூறு ரன்கள் எடுத்து அனைவரின் மனதையும் கவர்ந்தார். எந்த சலனமும் இல்லாமல் ஒரு சிறந்த ஆட்டம். முப்பத்தெட்டு பந்துகளில் நூற்று ஒன்று ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மைதானத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று இந்த இளம் அரசனின் நூறு ரன்களை ஒரு நெகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டாடிய தருணம். மறுபுறம் ஜெய்ஸ்வால் தனது அரை சதத்தை பதிவு செய்தார். பின்னர் இறங்கிய ரியான் பராக் மற்றும் ஜெய்ஸ்வால் ஜோடி வெற்றிக்கான ரன்களை பதினைந்து புள்ளி ஐந்து பந்துகளிலேயே இருநூற்று பன்னிரண்டு ரன்களடித்து வெற்றி பெற்றனர். ஐபிஎல்லில் ஒரு இளம் வீரரின் மகத்தான சாதனையை இரு அணி வீரர்களுமே கொண்டாடினர். பதினான்கு வயது vaibhavsuryavanshi-யின் இந்த ஆட்டம் முப்பது வயதை கடந்து விளையாடும் பல வீரர்களுக்கு சற்று வயிற்றை கலக்கும் சம்பவம் தான். அனுபவம் வாய்ந்த வீரர், சாதனை மன்னர்கள் என்று சிந்திக்கும் வேளையில் இளம் வீரரின் சிறப்பான ஆட்டம் சரியாக விளையாடாத பல வீரர்களின் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.